சமூகத்தின் தேவைக்கு மாவட்ட நிர்வாகங்களும் பதிப்பகங்களும் எழுத்தாளர்களும் வாசகர்களும் தங்களை தாங்களே உருவாக்கி கொண்ட ஒரு கொண்டாட்டமாக இது நடக்கிறது. அந்த வகையில் மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிற விஷயம். ஆனால் அதே நேரத்தில் இன்னும் ஜீவனோடு உயிர் துடிப்போடு புத்தக கண்காட்சியை நடத்துவது எப்படி என்பதை பற்றி எல்லோரும் சிந்திக்க வேண்டும். குறிப்பாக இந்த மாவட்டத்திலே இருக்கிற கலை இலக்கிய அமைப்புகள், குறிப்பாக ஊடக நண்பர்கள். ஏனென்றால் வந்து மிகப்பெரிய பிரச்சனை இன்றைக்கு வாசிப்பதில் தான் இருக்கிறது. எந்த பத்திரிகைகளும் அநேகமாக நாளிதழ் உள்ளிட்ட கடந்த பத்து ஆண்டுக்கு முன்பு நாளிதழுடைய விற்பனையில் ஏறக்குறைய நான்கில் ஒரு பங்கு தான் இன்றைக்கு நாளிதழுடைய விற்பனை நடக்கிறது என்பது எல்லோருக்கும் தெரியும். அதே போல வார மாத இதழ்கள், அதே போல புத்தகங்களுடைய விற்பனை, இதையெல்லாம் வந்து சமூக வலைதளங்கள் இன்றைக்கு ஒரு பெரிய பாதிப்பை ஊடாட்டத்தை நிகழ்த்தி கொண்டிருக்கிற நேரத்தில் வாசிப்பு பழக்கத்தை கொண்டாடுவதை நம்முடைய மிக முக்கியமான பகுதியாக பழக்கமாக உருவாக்க வேண்டியிருக்கிறது, நினைவுபடுத்த வேண்டியிருக்கிறது. எனவே புத்தக கண்காட்சியை இன்னும் ஜீவனோடு நடத்துவதை பற்றி இந்த பகுதியை சார்ந்த நண்பர்கள் இன்னும் கூடுதலாக யோசிக்க வேண்டும், சிந்திக்க வேண்டும் என்பதை நான் முதலில் கேட்டுக்கொள்கிறேன். தமிழன் கதை என்று வருகிற பொழுது உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், தமிழ் மொழியினுடைய பெருமை தொன்மை என்பது இன்றைக்கும் உலகத்தில் மிக பழமையான செவ்வியல் இலக்கியங்களை கொண்ட மொழி நம்முடைய தமிழ் மொழி. இன்னும் ஒருபடி மேலே போய் சொல்வதாக இருந்தால் செவ்வியல் இலக்கியங்களை தங்கள் தாய்மொழியிலே படிக்க கிடைக்கிற வாய்ப்பு உலகத்தில் மூன்று சமூகத்திற்கு தான் உருவாகி இருக்கிறது, கிடைத்திருக்கிறது. ஒன்று கிரேக்க சமூகம், இன்னொன்று சீன சமூகம், இன்னொன்று தமிழ் சமூகம் ஆகிய நமக்கு கிடைத்திருக்கிறது. ச சங்க இலக்கியம் உள்ளிட்ட செவ்வியல் இலக்கியங்களை தமது தாய்மொழியிலே படிக்கிற ஒரு வாய்ப்பு, ஒரு நீண்ட நெடிய ஒரு மூவாயிரம் ஆண்டு மூவாயிரம் ஆண்டுகளுக்கு மேலான வரலாற்று தொடர்ச்சி இருக்கிற ஒரு சமூகம். நாம் வழக்கமாக ஒரு ஈராயிரம் ஆண்டு என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு வந்திருக்கிற பல கண்டுபிடிப்புகள் அது ஈராயிரம் ஆண்டுதானா என்ற ஒரு பெரிய கேள்வியை எழுப்பியிருக்கிறது. குறிப்பாக நேற்றைக்கு கூட நீங்கள் பார்த்திருப்பீர்கள், மதுரை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு வந்து உயர்நீதிமன்றத்தின் நீதிபதி சொல்லியிருக்கிறார், ஆதிச்சநல்லூரினுடைய அகழாய்வு முடிவை இன்னும் எப்பொழுதுதான் வந்து வெளியிடப் போகிறீர்கள்? பிளாரிடோவிலே இருக்கிற அந்த ஆய்வகத்திற்கு ஆதிச்சநல்லூரில் எடுக்கப்பட்ட அந்த கரிம வேதியியல் படிமங்களை ஆய்வு மாதிரியை அனுப்புங்கள் என்று சொல்லியிருக்கிறார். ஆதிச்சநல்லூரினுடைய காலம் ஏறக்குறைய நான்கு ஐந்து ஆயிரம் அல்லது ஆறாயிரம் என்று பின்னுக்கு போகிறது. கீழடியினுடைய காலம் சுமார் மூவாயிரம் ரெண்டாயிரத்தி அறுநூறு வருஷத்துக்கு பின்னால் போகிறது. இவையெல்லாம் நாம் வழக்கமாக சொல்லிக் கொண்டிருக்கிற ரெண்டாயிரம் ஆண்டு என்ற வரலாற்றை கலைத்து போடுகிறது. அப்படி கலைத்து போடுவதன் மூலம் என்ன நடக்கிறது என்றால், இந்திய வரலாற்றை வந்து உங்கள் எல்லோருக்கும் பலருக்கு தெரிந்திருக்கும், இந்திய வரலாற்றை அசோகனுடைய கல்வெட்டு கிடைத்ததிலிருந்து, அசோகனுடைய கல்வெட்டு என்ற அந்த ஒற்றை புள்ளியிலிருந்து தான் முன்னும் பின்னுமாக இந்திய வரலாற்றை அடுக்கினார்கள். அப்படி பார்த்தால் தமிழகத்துடைய வரலாறு இந்தியாவின் வடபகுதி வரலாற்றை விட பல நூறு ஆண்டுகள் பின்னுக்கு போயிருக்கிற வரலாறாக தமிழகத்துடைய வரலாறு இருக்கும், இருக்கிறது என்பதை நவீன ஆய்வுகள் சொல்கிறது. வெறும் பழம் பெருமைக்காக நாம் இதை சொல்லவில்லை.
பழமை என்பது வேறு, மரபு என்பது வேறு. பழமை என்பது மக்கும், மடியும், நாற்றம் எடுக்கும். ஆனால் மரபு என்பது புதிய தலைமுறைக்கு உயிராற்றலை கொடுத்து கொண்டே இருக்கும். நாம் நம்முடைய மரபை தெரிந்து கொள்ள வேண்டும், நம்முடைய மரபை புரிந்து கொள்ள வேண்டும். நம் மரபில் இருக்கிற நல்ல விஷயங்களை, முற்போக்கான விஷயங்களை, பகுத்தறிவுக்கு உட்பட்ட விஷயங்களை நாம் எடுத்துக்கொண்டு முன்னகர வேண்டும் என்பதற்காக நான் இதை சொல்லுகிறேன். ஏனென்றால் இன்றைக்கு நீங்கள் யோசித்து பார்த்தால் இந்தியாவில் எழுத்துக்களின் தாயகமாக எந்த நிலப்பகுதி இருந்தது என்று பார்த்தால் தமிழ் நிலப்பகுதியான தமிழ் சமூகத்தினுடைய இந்த நிலப்பகுதி தான் இருந்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட பிராமி மொழி கல்வெட்டுக்கள் இந்தியாவில் மிக அதிகமாக எங்கே கிடைக்கிறது என்றால் தமிழகத்திலே கிடைக்கிறது. பிராமி மொழியிலே எழுதப்பட்ட பானை ஓடுகள் மிக அதிகமாக எங்கே கிடைக்கிறது என்றால் இந்தியாவில் தமிழகத்தில் தான் கிடைக்கிறது. சமீபத்திலே கண்டெடுக்கப்பட்ட கீழடிதான் மிக அதிகமாக பானை ஓடுகளில் பிராமி எழுத்துக்கள் கிடைத்திருக்கிற இடம். நூத்தி முப்பது எழுத்துக்கள் பானை ஓடுகளில் கிடைத்திருக்கிறது. இவையெல்லாம் எதை காட்டுகிறது என்றால் இந்தியாவில் எழுத்துக்களினுடைய தாயகமாக தமிழ் நிலம் இருந்தது என்பதுதான் மிக முக்கியமானது. இது ஏதோ வெறும் பேச்சாக அல்லது இலக்கிய சான்றிலிருந்து மட்டும் சொல்லவில்லை. சமீபத்திய தொல்லியல் சான்றும் மானுடவியல் சான்றும் வரலாற்று சான்றுகளும் அதை மீண்டும் மீண்டும் மெய்ப்பிக்கிறது, நிரூபிக்கிறது. உங்களுக்கு தெரியும், சில மாதங்களுக்கு முன்பு ஹரியானா மாநிலத்தில் ராக்கிகடி என்ற ஊரிலே நடைபெற்ற ஒரு அகழாய்வை பற்றி இந்தியா டுடே ஆங்கில பத்திரிகையில் பேனர் செய்தியாக, கவர் ஸ்டோரியாக வந்திருந்தது. அது என்னவென்றால், மிக முக்கியமாக ஹரியானா மாநிலத்தில் ராக்கிகடி என்ற இடத்தில் நடந்த அகழாய்வு. அந்த அகழாய்வை செய்தவர் புனே பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் குப்தா தலைமையிலான குழுதான் அந்த அகழாய்வை நடத்தியது. அந்த அகழாய்வு அந்த ராக்கிகடியிலே இருந்தது. ஹரியா சிந்துவெளி நாகரிகத்தை சார்ந்த அந்த காலத்தை சார்ந்த நகரம். அந்த முடிவுகள் அமெரிக்காவிலே இருக்கிற பல ஆய்வகங்களுக்கு அனுப்பப்பட்டு அதனுடைய வேதியியல் முடிவுகள் எல்லாம் வந்த பிறகும் கூட அவரால் அந்த முடிவை வெளி உலகத்துக்கு சொல்ல முடியவில்லை. சுமார் ஆறு மாத காலம் அந்த முடிவை சொல்ல முடியாமல் கொஞ்சம் கொஞ்சமாக இப்பொழுது அந்த முடிவை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார். அந்த அகழாய்வை பற்றித்தான் இந்தியா டுடேயினுடைய ஆங்கில பத்திரிகையினுடைய கவர் ஸ்டோரியாக இரண்டு மாதத்துக்கு முன் வந்தது. அந்த அகழாய்வு என்னவென்றால், ஹரியானா மாநிலம் ராக்கிகடியில் ஹரப்பா மொஹஞ்சதாரோவினுடைய காலத்தில், சிந்துவெளி நகர காலத்தில் இருந்த ஒரு நகரம் கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த நகரத்தில் ஒரு எலும்புக்கூடு கிடைத்திருக்கிறது. அந்த மனிதன் இறந்து நாலாயிரத்தி இருநூறு ஆண்டுகள் ஆகிறது. நவீன விஞ்ஞானத்தில் அறிவியலிலே கிடைத்திருக்கிற உண்மையின்படி நாலாயிரத்தி இருநூறு ஆண்டுகள் ஆகிறது அந்த மனிதன் இறந்து.
சமீபத்தில் கடந்த ஐந்து ஆண்டுகளாக ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக உலகில் நடந்திருக்கிற மிக முக்கியமான கண்டுபிடிப்பு அல்லது மிக முக்கியமான வளர்ச்சி மரபணு துறையிலே நிகழ்ந்திருக்கிற மாற்றங்கள், கண்டுபிடிப்புகள். இன்றைக்கு மரபணு துறையிலே நிகழ்ந்திருக்கிற டிஎன்ஏவிலே வைத்து நிகழ்ந்து கொண்டிருக்கிற ஆய்வுகள் உலக வரைபடத்தில், மானுட வரைபடத்தில், மானுடத்தினுடைய வளர்ச்சியின் வரைபடத்தையே மாற்றி கொண்டிருக்கிறது. ஜேர்னி ஆஃப் மேன் என்று சொல்லப்படுகிற அந்த ஆய்வு எவ்வளவோ புதிய விஷயங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறது. இன்னும் பழங்கதைகளை மனிதன் பேசிக்கொண்டு பலனில்லை என்பதை ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் இருந்தும் சான்றுகளை எடுத்து வைத்து நவீன மரபணு ஆய்வு நிரூபித்துக் கொண்டிருக்கிறது. அப்படி இப்பொழுது அந்த கிடைத்த அந்த எலும்புக்கூட்டில் இருக்கிற மரபணு ஆய்வுக்கு அந்த எலும்புக்கூட்டினுடைய திசுவை எடுத்து அனுப்புகிறார்கள். அந்த எலும்புக்கூட்டினுடைய காது பகுதியில் இருந்த எலும்பிலிருந்து திசுக்களை எடுத்து டிஎன்ஏ ரிசர்ச்சுக்காக, மரபணு ஆய்வுக்காக அனுப்புகிறார்கள். அந்த ஆய்வு முடிவுகள் வந்துவிட்டது. அந்த ஆய்வு முடிவை வெளியிடுவதில் தான் சிக்கல் நீடித்தது. அந்த ஆய்வு முடிவு என்னவென்றால், அந்த குப்தா சொல்கிறார், ஏனென்றால் உங்கள் எல்லோருக்கும் தெரியும், இந்தியாவுடைய பூர்வ குடியார் ஆரியர்களா திராவிடர்களா என்ற ஒரு நூறு நூத்தி ஐம்பது ஆண்டு காலம் விவாதம் நடக்கிறது. ஹரப்ப மொஹஞ்சதாரோவில் இருந்தவர்கள் யார், ஆரியர்களா திராவிடர்களா என்று விவாதம் நடக்கிறது. திராவிடர்கள் தான் இந்தியாவின் பூர்வகுடி என்பதை பல்வேறு வகையில் நிரூபிக்கப்பட்டாலும் மீண்டும் மீண்டும் அந்த கேள்வி எழுப்பப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. வரலாற்றை ஒரு குழு மாற்றிக்கொண்டே மாற்ற முயற்சி செய்து கொண்டே இருக்கிறார்கள். இது ஒரு பக்கம். இது என்ன மிக முக்கியமானது என்றால், அந்த ஆய்வில், டிஎன்ஏ ஆய்வில், மரபணு ஆய்விலே அவர் வெளியிடுகிறார், இந்த மரபணுவில் இருக்கிற இந்த எலும்புக்கூட்டிலே கிடைத்த மரபணு எந்த வகையிலும் ஆரிய மரபணுவோடு சம்பந்தம் இல்லை, இது முழுக்க முழுக்க திராவிட மரபணுவோடு சம்பந்தப்பட்டது என்று சொல்கிறார். ஒன்று, இது வந்து விஞ்ஞான முறைப்படி நிரூபிக்கப்பட்ட ஒரு உண்மையை சொல்கிறார். இரண்டாவது மிக முக்கியமான உண்மை என்னவென்றால், இந்த மரபணு இன்றைக்கு இந்தியாவில் எந்த பகுதியில் இருக்கிற சமூகத்தோடு மக்களோடு மிக அதிக தொடர்பு இருக்கிற மரபணுவாக இருக்கிறது என்று கேட்ட பொழுது அவர் சொல்லுகிறார், இந்தியாவில் தமிழ்நாட்டில் நீலகிரி மாவட்டத்தின் மலைப்பகுதியில் இருக்கிற மலைவாழ் மக்களோடு உறவு இருக்கிற நெருக்கமான தொடர்பு இருக்கிற மரபணுவாக இந்த மரபணு இருக்கிறது என்று குப்தா அவர்கள் சொல்கிறார். நண்பர்களே, நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னால சிந்துவெளி நாகரீகத்தில் இருந்த ஒரு மனிதனின் மரபணு நீலகிரி மாவட்டத்தில் இன்று இருக்கிற தோடர் சமூகத்தினுடைய, இருளர் சமூகத்தினுடைய மரபணுவோடு மிக நெருக்கமானதாக இருக்கிறது என்றால் என்னவென்றால், இந்தியா முழுக்க திராவிட சமூகம் எப்படி இருந்தது என்பதையும், திராவிட மொழிகளின் மூத்த மொழியாக தமிழ் எப்படி இருந்தது என்பதையும் நம் முன்னோர்கள் சொல்லி சொல்லி வந்தது வெறும் கதையல்ல, அது ஒரு பண்பாட்டு தொடர்ச்சி, வரலாற்று தொடர்ச்சி என்பதை நாம் உணர வேண்டும் என்று நான் இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்கிறேன். ஏனென்றால் தமிழினுடைய கதை என்று பார்த்தால் நான்காயிரம் ஆண்டு உலகின் மிக மூத்த மொழியாக அதனுடைய சேகரமாக இன்றைக்கு சங்க இலக்கியம் நம் கையில் கிடைத்திருக்கிறது.
இரண்டாயிரத்தி எண்ணூறு எண்ணூறுக்கும் மேற்பட்ட பாடல்கள். ஆனால் மிக முக்கியமாக அது சுமார் பத்தாயிரம் வருட நினைவின் தொகுப்பு. மானுடவியல் ஆய்வாளர்கள் சொல்வதைப் போல பத்தாயிரம் வருடம் பெருங்கற்காலத்துக்கும் வரலாற்று காலத்துக்கும் நடுவில் தமிழ் சமூகத்துடைய நினைவுகளின் பெரும் தொகுப்பாக இருக்கிறது. அதை பற்றிய மிகப்பெரிய ஆய்வுகளை நாம் நடத்த வேண்டியிருக்கிறது. அந்த ஆய்வுகள் இந்த சமூகத்தினுடைய வளமையை, இந்த சமூகத்தில் இருந்த மிக முக்கியமான அறிவியல் பூர்வமான கருத்துக்களை, ஆண் பெண் பேதமில்லாத, பாலின பேதமில்லாத ஒரு அறிவு சமூகமாக இந்த சமூகம் எப்படி இருந்தது என்பதற்கான ஆதாரங்களை கொண்டிருக்கிறது. எனவே நம்முடைய மொழியை வாசிப்பதும், நம் மொழியினுடைய வரலாற்றை நேசிப்பதும், அதை புரிந்து கொள்வதும், அது சார்ந்து அறிவுபூர்வமான விவாதத்திற்கு நாம் தயாராக இருப்பதும் இன்றைய தேவையாக இருக்கிறது. ஏனென்றால் இன்றைக்கு எல்லா வகையிலேயும் பல்வேறு வகையில் உங்கள் எல்லோருக்கும் தெரியும், இன்றைய நிலையில் மிக கடந்த ஒரு பத்து ஆண்டுகளாக தமிழகத்தில் அது தொல்லியல் துறையானாலும் மானுடவியல் துறையானாலும் அல்லது வந்து மரபணுவியல் துறையானாலும் நடந்து கொண்டிருக்கிற ஆய்வுகள் தமிழகத்தினுடைய வரலாற்றுக்கு பெருமை சேர்ப்பதாக, வளமை கூட்டுவதாக, இன்னும் பல்வேறு புதிய திறப்புகளை உள்ளடக்கியதாக இருக்கிறது என்பதை நாம் கவனிக்க வேண்டும். எனவே தான் இன்றைக்கு கீழடி அகழாய்வு என்னை அறிமுகப்படுத்திய பொழுது நண்பர் சொன்னார், கீழடி அகழாய்வு இன்றைக்கு தேசிய அளவில் முக்கியத்துவமான ஒரு விஷயமாக மாறி இருக்கிறது. சமீபத்திலே தொல்லியல் துறையினுடைய இயக்குனர், ஓய்வு பெற்ற இயக்குனர் சென்னையில் ஒரு மாநாட்டில் பேசுகிற பொழுது சொன்னார், கடந்த ஐம்பது ஆண்டு கால இந்திய வரலாற்றில் ஒரு தொல்லியல் அகழாய்வு, ஒரு இடத்தில் நடக்கிற தொல்லியல் அகழாய்வு தேசிய பிரச்சனையாக விவாதிக்கப்பட்டிருக்கிறது என்றால் அது தமிழகத்தில் கீழடியில் நடந்த அகழாய்வு தான் என்று அவர் கூறுகிறார். அதற்கு மிக முக்கியமான காரணம் அந்த கண்டுபிடிப்புகள். ஏன்னா ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால் இங்க ஒரு அரைப்பழங்குடி வாழ்க்கை தான் இருந்தது, ஒரு நகர வாழ்க்கையே இல்லை என்று இந்திய வரலாற்றாளர்கள் தொடர்ச்சியாக சொல்லி வந்தார்கள். ஆனால் அவற்றை சுக்குநூறாக நொறுக்குகிறது ஏற்கனவே நம்முடைய இலக்கியங்களில் இருக்கிறது. பட்டினப்பாலை சொல்லுகிறது, நகரங்கள், ஒரு நகரத்தினுடைய தன்மையை, புகார் நகரத்தினுடைய தன்மையை, பல மொழிகள் பேசுகிற மக்கள் அந்த நகரத்தில் எப்படி இருந்தார்கள் என்பதை பட்டினப்பாலை சொல்கிறது. ஆனால் அவையெல்லாம் இலக்கியங்கள் தான், அவற்றை முதன்மை ஆதாரமாக எடுத்துக்கொள்ள முடியாது என்று வரலாற்றாளர்கள் சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு கீழடி இரண்டாயிரத்தி நானூறு வருடத்திற்கு முன்பு என்று சொல்லப்படுகிற நிரூபிக்கப்பட்ட கீழடியினுடைய பானை ஓடுகளில் தமிழ் மொழி மட்டுமல்ல, பிராகிருத மொழியினுடைய எழுத்துக்கள் கிடைக்கிறது, தமிழ் மொழி அல்லாத எழுத்துக்கள் அதில் கிடைக்கிறது. அப்படி என்றால் ஒரு நகர நாகரிகம், ஒரு கண்டிப்பாக ஒரு நகரத்தில் ஒரு மொழி பேசுகிற மனிதர் மட்டும் இருக்க மாட்டார். ஏனென்றால் எங்கேயோ இருக்கிற வந்து ஆப்கானிஸ்தானத்தில் இருக்கிற மணிகள் அங்கே கிடைக்கிறது, ரோமாபுரியிலே செய்யப்பட்ட பானை ஓடுகள் அங்கே கிடைக்கிறது. ஆப்கானிஸ்தானத்துக்கும் ரோமாபுரிக்கும் வணிகம் நடந்திருக்கிற பொழுது அந்த வணிகத்தினூடாக பண்பாடு வந்திருக்கும், மொழி வந்திருக்கும்.
இப்படிப்பட்ட ஊடாட்டத்தின் வழியா வழியாகத்தான் நாகரிகங்கள் வளர்ந்தது, மனித சமூகம் வளர்ந்தது. எனவே இந்த ஊடாட்டங்கள் தமிழகத்தில் எவ்வளவு செழிப்பான ஒரு நகர நாகரிகம் சங்க காலத்தில் இருந்தது என்பது மிக மிக முக்கியமானது. எனவே ஏதோ சிந்துவெளி நாகரிகத்துக்கு பிறகு வேத காலத்துடைய தொடர்ச்சியாகத்தான் இந்தியாவுடைய நாகரிகம் வளர்ந்தது என்பதல்ல. தமிழ் சமூகம் தனது தனித்த பண்பாட்டு கூறோடு, தனித்த மரபோடு, தனித்துவமான தொன்மைகளோடு தமிழ் சமூகம் வளர்ந்தது என்பதற்கு இலக்கிய ஆதாரங்களும் வரலாற்று ஆதாரங்களும் பல்வேறு வகையில் இன்றைக்கு பங்களிப்பு செலுத்திக் கொண்டிருக்கிறது.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.